Puducherry தனியார் நிறுவனத்தின் உரிமையாளர் போல் WhatsApp காலில் பேசி ரூபாய் 5 கோடி 10 லட்சம் கொள்ளையடித்த வழக்கில் அண்டை மாநிலத்தை சேர்ந்த 4 குற்றவாளிகளை கைது செய்தது சைபர் கிரைம் போலீஸ். புதுச்சேரியில் மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் நிறுவன மேலாளரிடம் அந்நிறுவனத்தின் உரிமையாளர் புகைப்படத்தை வைத்து WhatsApp கால் மூலமாக போன் செய்து ரூபாய் 5 கோடியே 10 லட்சத்தை உரிமையாளர் போன்று நடித்து திருடர்கள் அவர்கள் சொல்லும் வங்கிக் கணக்கிற்கு பரிவர்த்தனை செய்யுமாறு தெரிவித்ததை அடுத்து நிறுவனத்தின் மேலாளர் உரிமையாளரின் புகைப்படத்துடன் வந்த WhatsApp அழைப்பை நிஜம் என்று நம்பி அவர்கள் கூறியது போன்றே பல தவணைகளாக ரூபாய் 5 கோடியே 10 லட்சத்தை அவர்கள் சொன்ன வங்கிக் கணக்கில் செலுத்தியுள்ளார். மேலும் உரிமையாளர் அந்நிறுவனத்தில் இருக்கும் பொழுது அவரை போன்றே மீண்டும் WhatsApp காலில் போன் செய்து வங்கிக் கணக்கிற்கு பணம் அனுப்ப சொன்னவுடன் உரிமையாளர் இங்கிருக்க வேறு யாரோ இதை செய்கிறார்கள் என்று சந்தேகமடைந்த மேலாளர் சுதாரித்துக் கொண்டார். உடனடியாக நிறுவனத்தின் உரிமையாளரை சந்தித்து நடந்தவற்றை தெரிவித்தார். அப்பொழுது அவர்கள் புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தனர். புகாரின் அடிப்படையில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைதன்யா IPS அவர்களின் உத்தரவின் பேரில் காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் பாஸ்கர் முன்னிலையில் ஆய்வாளர் தியாகராஜன் வழக்கு பதிவு செய்து அவரது மேற்பார்வையில் ஆய்வாளர் கீர்த்தி தலைமையில் சைபர் கிரைம் காவலர்கள் ஒன்றிணைந்து பண பரிவர்த்தனை செய்யப்பட்ட வங்கி கணக்குகளை ஆய்வு செய்தனர். அப்பொழுது கர்நாடகாவை சேர்ந்த ஓம் கர்ணர், ஆந்திராவை சேர்ந்த ராகவேந்திரன், சசி தர்மநாயக் மற்றும் பவஜன் என்பவர்கள் வங்கிக் கணக்கில் பணம் சென்றது தெரியவந்தது. இதனை அடுத்து முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைதன்யாவின் தீவிர முயற்சியின் காரணமாக குற்றவாளிகளை கைது செய்து அவர்கள் வங்கிக் கணக்கில் இருந்த ரூபாய் 2 கோடியே 48 லட்சத்தை பறிமுதல் செய்து உரிமையாளரிடம் ஒப்படைத்து குற்றவாளிகளை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தது புதுச்சேரி சைபர் கிரைம் போலீஸ்.